Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் இயல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது இன்னொரு ஜாதக ஆய்வு. திருமணத்திற்காக ஒரு நபர் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்திருந்தார் என்கிட்ட. ஸோ அவருக்கு என்ன பலன் சொன்னேன், எப்படி திருமணம் ஆகும், இதெல்லாம் எப்படி சொன்னேன் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அவருடைய வயது பார்த்தோன்னா முப்பது வயது இருக்கும். முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணுடைய ஜாதகம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த ராசி கட்டத்தினுடைய கிரக அமைப்பு, லக்னம், ராசி இதெல்லாம் செக் பண்ணிடலாம். அவர் பிறந்திருக்கக்கூடிய ஜென்ம லக்னம் கும்பம், அட்சய லக்னம் பார்த்தீங்கன்னா தற்போது ரிஷபமாக உள்ளது. ராசி நட்சத்திரம் வந்து மகர ராசியில் உத்திராடா நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்காரு. ஸோ இவருடைய ராசி கட்டத்தினுடைய கிரக அமைப்பு எப்படி இருந்தது? மீனத்தில் சனி பகவான், மேஷத்தில் கேது பகவான், ஸோ ரிஷபத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும், மிதுனத்தில் சூரியன் பகவான், சிம்மத்தில் செவ்வாய் பகவான். நெக்ஸ்ட் துலாத்துல வந்து ராகு, விருச்சிகத்துல குரு பகவான், மகரத்தில் சந்திர பகவான். இதுதான் இந்த ஜாதகருடைய ராசி கட்டத்தின் கிரக அமைப்புகள். இப்போ இந்த ஜாதகருடைய கேள்வி வந்து திருமணம் வந்து எப்போ ஆகும் அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட ஜாதகம் பார்ப்பதற்காகவே வந்திருந்தார். ஸோ இவருடைய ஜாதகத்தை வைத்து பார்க்கும்போது ராகு திசையில சுக்கிரன் புத்தி. ராகுவுடைய நிலை பார்த்தோன்னா அட்சய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல தடைகளை கொடுக்குது. ஸோ அதே மாதிரி சுக்கிரன் அட்சய லக்னத்துல ரிஷபத்திலேயே இருக்கார். ஸோ ஜாதகர் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் நட்சத்திர புள்ளியாக போயிட்டு இருக்கும் பொழுது என்கிட்ட ஜாதகம் பார்த்திருந்தாரு. ஸோ இந்த நிலை சந்திரனுடைய அமைப்பு எங்க இருக்குன்னா ஒன்பது பாக்கியஸ்தானத்துல இருக்கு. ஸோ முயற்சிக்குண்டானவரும் சந்திரனே இந்த ஜாதக ராசி கட்டத்துல. ஸோ இதை வைத்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இவங்களுடைய தந்தை மூலம் முயற்சி பண்ணினா இவருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் விரைவில் கைகூடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர்கிட்ட சொல்லியிருந்தேன். தந்தை சார்ந்த உறவு முறையில நீங்க வந்து தந்தையால வந்து ட்ரை பண்ணுங்க. திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுக்கு கண்டிப்பா தந்தை உறவு முறையிலையுமே உங்களுக்கு வரன் அமையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டுன்றதை சொல்லியிருந்தேன். வரக்கூடிய வரன் இவருக்கு கண்டிப்பாக வடக்கு திசையிலிருந்து தான் வரும். இரண்டு பெண்கள் இருக்கக்கூடிய வீடு. இது எல்லாத்தையும் அவர்கிட்ட தெளிவா சொல்லியாச்சு. சொன்ன பிறகு ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்தாரு. அதே மாதிரி முத்துமாரியம்மன் கோவில் ஏதாவது உங்க வீட்டுக்கு அருகில் இருக்குதானா அந்த கோவிலுக்கு உங்களுடைய ஜாதக நோட்டை எடுத்துட்டு போய் வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு வாங்க, விரைவில் திருமணம் கைகூடும்ன்ற ஒரு பரிகாரத்தை சொல்லி அனுப்பினேன். உடனே செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் நல்ல நாள் பார்த்துட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழு ஜாதகம் பார்ப்பதற்கு என்னுடைய கன்சல்டேஷன் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஸோ இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.